இராணுவத்தில் கடும் ஆள் பற்றாக்குறை, ஆப்பிரிக்க அகதிகளை படையில் சேர்க்கும் இஸ்ரேல். நிரந்தர குடியுரிமை, அதிக சம்பளம் வழங்குவதாக ஆசை வார்த்தை. ஆப்பிரிக்க நாடுகளில் ஏற்பட்டுள்ள உள்நாட்டு போர் காரணமாக இஸ்ரேலுக்கு அடைக்கலம் தேடி வந்த ஆப்பிரிக்க அகதிகளை வளைத்து போட்டு படையில் சேர்க்கும் முயற்சியில் இஸ்ரேல் ராணுவம் ஈடுபட்டு வருகிறது. தற்போது முப்பதாயிரம் பேர் நிரந்தர குடியுரிமையின்றி இஸ்ரேலில் தங்கியுள்ளனர். இவர்களில் சுமார் மூன்றாயிரத்தி ஐநூறு பேர் சூடான் கிறிஸ்தவ கருப்பினத்தவர்கள். இவர்களுக்கு வலை விரித்துள்ள இஸ்ரேல் தங்களது இராணுவத்தில் சேர்ந்தால் அதிக சம்பளம் மற்றும் நிரந்தர குடியுரிமை கிடைக்கும் என கூறி வருகிறது. இதில் விருப்பம் உள்ளவர்களுக்கு இரண்டு மாத இராணுவ பயிற்சி வழங்கப்பட்டு விரைந்து படையில் சேர்க்கப்படுகின்றனர். நாடு கடந்து வந்த பல கருப்பின இளைஞர்கள் இதனை ஒரு நல்ல வாய்ப்பாக கருதி இஸ்ரேல் படையில் இணைந்து வருவதாக கூறப்படுகிறது. அதே நேரம் சில இளைஞர்கள் இதில் உள்ள ஆபத்துகளை உணர்ந்து பின்வாங்கியும் வருவதாக இஸ்ரேல் ஊடகங்கள் கூறுகின்றன. உடலில் உயிர் இருந்தால்தானே குடியுரிமை வைத்து வாழ முடியும் என அவர்கள் கூறுகின்றனர். காசா மீதான போரை தொடர்ந்து நடத்த பத்தாயிரம் வீரர்கள் தேவை என இஸ்ரேல் தொடர்ந்து கூறி வருகிறது. இதற்காக இதுவரை இராணுவ பணிகளில் ஈடுபடாத பழமைவாத ஹரேடி யூதர்களை வலுக்கட்டாயமாக படையில் சேர்த்து வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஒவ்வொரு மாதமும் குறைந்தபட்சம் ஆயிரம் இஸ்ரேல் வீரர்கள் நிரந்தர காயமடைந்து படையிலிருந்து ஓய்வு பெற்று வருகின்றனர். கடந்த பதினோரு மாத போரில் இவ்வாறு பத்தாயிரத்திற்கும் அதிகமானோர் காயமடைந்து போரிலிருந்து விலகியுள்ளதாக கூறப்படுகிறது. எனினும் இஸ்ரேல் அறிவித்து வரும் இந்த எண்ணிக்கைகள் மிகவும் சொற்பமானது என்றும் உண்மையான எண்ணிக்கை இதைவிட பல மடங்கு இருக்கும் என போராளி குழுக்கள் கூறி வருகின்றன.